அன்பு பெருக்கால் இறைவனை ஒரு வனத்திலே தொழுதயம் புனிதரே. அன்பு பெருக்கால் இறைவனை ஒரு வனத்திலே தொழுதயம் புனிதரே. வனத்து அந்தோணியாரே, உம்மை வணங்கியே உன்னடி தொழுகின்றோ. வனத்து அந்தோணியாரே, உம்மை வணங்கியே உன்னடி தொழுகின்றோ.
எகிப்தின் ஆண்டவர் ரோமா மிக்க குடும்பத்தில் பிறந்தார் புனித வனத்து அந்தோணியார். கிபி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு பிறந்தார். தன் இருபதாம் வயதில் பெற்றோர்களை இழந்தார். தினம் தவறாது திருப்பலியில் பங்கெடுத்தார். ஒரு நாள் திருப்பலியில் கேட்ட பின்வரும் விவிலிய வசனம் அவரை மாற்றியது. இன்னும் ஒன்று உனக்கு குறைவாய் உள்ளது, உனக்கு உள்ளதெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடு, வானகத்தில் உனக்கு செல்வம் கிடைக்கும், பின்பு வந்து என்னை பின் செல். பின் வீட்டிற்கு சென்று தன் சொத்துக்களை விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு தன் தங்கையை காப்பகம் ஒன்றில் தங்க வைத்துவிட்டு இயேசுவை தேடி தனிமையில் கடும் தவ வாழ்க்கை மேற்கொண்டார். கிபி இருநூத்தி எழுபத்தி ரெண்டிலிருந்து கிபி இருநூத்தி எண்பத்தி ஐந்து வரை புனிதரின் தவம் நீடித்தது. அதே சமயம் மனத்து சின்னப்பர் பற்றி கேள்வியுற்று அவரை போல துறவு மேற்கொண்டார். புனிதரின் பக்தி முயற்சியை முறியடிக்க சாத்தான் பல வகைகளில் சோதித்தான். முடிவு தோல்வியே. கரடு முரடான கட்டாந்தரையில் படுத்து தூங்கி உப்பும் ரொட்டி துண்டும் உண்டு உடலை வருத்து வாழ்ந்தார். கிபி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறில் இறைவனடி சேர்ந்தார். நம் புனிதரை போல் நாமும் இறை நம்பிக்கை மிகுந்து வாழ வேண்டும். மேலும் பொங்கல் விழா அறுவடையின் முதற்கனியை இறைவனுக்கு படைக்கும் விழா. இவ்விழா கிறிஸ்தவனின் வாக்குறுதிகளை புதுப்பித்து உயிர்த்தெழுதலில் அவரது நம்பிக்கையை உறுதிப்படுத்தி விண்ணுலக வாழ்வை இம்மண்ணுலகிலேயே முன் சுவைத்து அனுபவிக்க உதவுகிறது. ஆகவே நாம் அனைவரும் ஒன்றித்து இறைவன் நமக்கு அளித்துள்ள அருட்கொடைகளுக்கு புனித வனத்து அந்தோணியார் வழியாக இறைவனுக்கு நன்றி கூறி இத்தெய்வீக திருப்பலியில் பக்தியுடன் பங்கேற்போம்.
மங்கள ஆரத்தி எடுத்துமை அழைத்தோம் ஆயரே நீ வருக, குருகுலமே வருக. திருப்பலி செலுத்திட வருகவென்றழைத்தோம் ஆயரே நீ வருக, குருகுலமே வருக. மங்கள ஆரத்தி எடுத்துமை அழைத்தோம் இறை மக்களே வருக, இறை மக்களே வருக. திருப்பலி கண்டிட வருகவென்றழைத்தோம் இறை மக்களே வருக, இறை மக்களே வருக. இறை குலமாய் திருக்குலமாய்.
இறைவனில் இணைந்திடும் ஒரு தருணம். அலையலையாய் அன்புறவாயும் ஆலயம் சேர்ந்திடும் பல இதயம். புனித பலி உறவின் பலி புதுவாழ்வு தரும் அன்பின் பலி. புனித பலி உறவின் பலி புதுவாழ்வு தரும் அன்பின் பலி. இறைக்குலமாய் திருக்குலமாய் இறைவனில் இணைந்திடும் ஒரு தருணம். அலை அலையாய் அன்புறவாய் ஆலயம் செய்திடும் பல இதயம். ஆலயமணி ஓசையிலே சங்கமித்து கூடி வாருங்களே. ஆனந்தமாய் அன்பு.
சந்தோஷமா? ஆ? ரொம்ப சந்தோஷம். ஆமாம், ஆ, எனக்கும் ரொம்ப சந்தோஷம். நான் சா ஃபாதர் கூப்பிடும்போது சொன்னேன், MathiyampattiMagdhala திருநாள் ஒரு திருநாளுக்கு வந்தால் போதும் அப்படின்னு. அவர் வந்து இல்லை இல்லை, இதுவும் எங்களுக்கு முக்கியமான திருநாள், கட்டாயம் வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. வந்திருக்கிறேன், ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் பக்தியாக பூசையில் பங்கெடுத்தீங்க. உங்களுடைய இதயம் விரும்பி தேடுவதை சாமி உங்களுக்கு தரணும். வனத்தந்தோணியார் கைவிடவே மாட்டார். அதனால் அவருடைய வேண்டுதல், அவர் எளிமையாக வாழ்ந்தாலும் கஷ்டப்பட்டு வாழ்ந்தாலும் நம்முடைய மகிழ்ச்சிக்காக அவர் பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். அதனால் எல்லாருக்கும் வாழ்த்து, நன்றி. ஃபாதர் நன்றி சொன்ன எல்லாருக்கும் நானும் நன்றி சொல்கிறேன். இந்த திருவழிபாடு மற்ற ஜோடனைகள் எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் அவர் வந்து பொன்னாடை அணிவித்தார். ஓ பங்கு சாமியார் இந்த மதியம்பட்டி திருத்தலத்துக்கு வந்ததிலிருந்து ஒவ்வொரு நாளும் முன்னேற்றத்துக்கு உதவி செஞ்சு கொண்டிருக்கிறார். எப்படி நம்ம மக்களுடைய பாடுபடணும், ஒரு எடுத்துக்காட்டான பங்கா இருக்கணும்னு சொல்லி கஷ்டப்பட்டு உழைக்கிற தந்தை. உங்களுக்கே தெரியும் இந்த குறுகிய காலத்துல எவ்வளவு முன்னேற்றங்களை அவர் முன்னின்று நடத்தி இருக்கிறார் என்று. அதற்கு நன்றி தெரிவித்தோம், பாராட்டு கூறியோம். அதே நேரத்தில் இன்னைக்கு ஹாப்பி ஃபீஸ்ட் திருவிழா உங்க எல்லாருக்கும் சொல்லி பங்குசாமியாருக்கு இப்போ வந்து நான் பொன்னாடை அணிவிக்கிறேன். நீங்க எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும், சாத்தானின் சோதனையை முறியடிக்கணும். பிரசங்கத்துல சொன்ன மாதிரி எல்லாரும் வளரணும். நான் போற இடத்தெல்லாம் சொல்லுவேன், நம்மளால நாலு பேராவது சந்தோஷமா இருக்கணும், யாரும் கண்ணீர் வடிக்கூடாது. ஒருவேளை சந்தோஷப்படுத்தலைன்னா கூட பரவாயில்ல, என்னால யாரும் கண்ணீர் வடிக்கூடாது. அதுதான் நம்முடைய பிரின்சிபிள், நம்முடைய விருதுவாக்கா இருக்கணும், கொள்கையா இருக்கணும். என் வீட்டாரும் சந்தோஷப்படுறாங்களா, என்னுடைய கணவர், என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பெற்றோர் மெச்சுகின்ற விதத்திலே நாம் எல்லாரும் வாழ வேண்டும். அதுதான் நம்முடைய டிசைபிள்ஷிப், சீடத்துவம். அப்படி இருங்க. இப்போது மீண்டுமாக ஜெபம் செய்து உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறேன். இங்கே வந்திருக்கிற பாசமான அருள் தந்தையர்களும் நம்முடைய மறை மாவட்டத்தில் நன்றாக பணிபுரிகிறார்கள், அவர்களையும் பாராட்டுகிறேன். அன்னைக்கு நம்முடைய மதியம்பட்டி முதியோர் இல்லத்துக்கு வந்து பூசை வச்சு அவங்கெல்லாம் பார்த்தேன். அதுவும் நமக்கு ஒரு மகிழ்ச்சி.
ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்தேன் நான். அதே போல எல்லாரும் நீங்கள் எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும். ஒரு ஒருவருக்கு நம்மாலான உதவியை செய்வோம். இப்போது மீண்டும் ஜெபிக்கிறோம். அன்பு தந்தை இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். இதோ இங்கே கூடி வந்துள்ள எல்லா அருள் பணியாளர்களையும் அருள் சகோதரிகளையும் மற்ற நம்பிக்கையாளர்களையும் ஆசீர்வதியும். உடலிலும் உள்ளத்திலும் நலமே இருப்பார்களாக. அவர்கள் போகும்போதும் வரும்போதும் காத்தருளும். உண்மையான அமைதி, உண்மையான மகிழ்ச்சி இவர்களுக்கு இருப்பதாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. புனித மரிய மதலேனாள் வாழ்க. புனித வனத்தந்தோணியார் வாழ்க.
கொஞ்சம் அப்படியே லைட்டாக.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. அன்பார்ந்த புனித வனத்தந்தோணியாரின் பக்தர்களே, இந்த அழகாக ஜோடிக்கப்பட்டுள்ள இந்த தேரில் நாம் அமைத்துள்ள நம்முடைய பாதுகாவலர் புனித வனத்தந்தோணியார் நம்ம எல்லாருக்காகவும் பரிந்து பேசுகிறார். இன்றைக்கு இந்த திருவிழாவில் பங்கெடுக்கின்ற அனைவரையும் அவரை ஆசீர்வதிப்பாராக. அவருடைய மாதிரியை பின்பற்றி நாம் தூய வாழ்வு வாழ்வோமாக. மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் புனித வனத்து அந்தோணியார் வழியாக எங்கள் புகழஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, புனித வனத்தந்தோணியாரின் திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை ஆசீர்வதியும். இது பவனி வரும் இடம் எங்கும் இப்பவனியில் பங்கு கொள்ளும் மக்கள் அனைவரிலும் இறை ஆற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
அன்பு பெருக்கால் இறைவனை ஒரு வனத்திலே தொழுதயம் புனிதரே. அன்பு பெருக்கால் இறைவனை ஒரு வனத்திலே தொழுதயம் புனிதரே. வனத்து அந்தோணியாரே, உம்மை வணங்கியே உன்னடி தொழுகின்றோ. வனத்து அந்தோணியாரே, உம்மை வணங்கியே உன்னடி தொழுகின்றோ.
அன்பு பெருக்கால் இறைவனை ஒரு வனத்திலே தொழுத எம் புனிதரே. அன்பு பெருக்கால் இறைவனை ஒரு வனத்திலே தொழுத எம் புனிதரே. வனத்து அந்தோணியாரே, உம்மை வணங்கியே உன்னடி தொழுகின்றோம். வனத்து அந்தோணியாரே, உம்மை வணங்கியே உன்னடி தொழுகின்றோம்.
தாழ்ச்சியில் உள்ளம் சிறந்திட விளங்கிட ஜெபமும் தவமும் செய்தவரே.
தாழ்ச்சியில் உள்ளம் சிறந்திட விளங்கிட ஜெபமும் தவமும் செய்தவரே.
சிலுவை சின்னமதால் சாத்தானை விரட்டி
சிலுவை சின்னமதால் சாத்தானை விரட்டி தீய சக்திகளை வென்றவரே.
இறை வழியில் எமை நடத்தி என்றும் காத்திடுவார்.
இறை வழியில் எமை நடத்தி என்றும் காத்திடுவாய்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
அன்பு பெருக்கால் இறைவனை ஒரு வனத்திலே தொழுத எம் புனிதரே.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளாகிய பக்தர்களே, இந்த ஆண்டவரை இந்த தேரை நாம் மகிழ்ச்சியோடு நம்முடைய திருவிழாவை அந்தோணியார் நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுகிறார்.
அன்பு பெருக்கால் இறைவனை ஒரு வனத்திலே தொழுத எம் புனிதரே. வனத்து அந்தோணியாரே, உம்மை வணங்கியே உன்னடி தொழுகின்றோம்.
இன்றைக்கு இந்த திருவிழாவில் பங்கெடுக்கும் அனைவரையும் அவருடைய ஆசீர்வாதமாக அவருடைய பணியை வழிநடத்தி நம் அனைவரை வாழ்த்துகிறார்.
வனத்து அந்தோணியாரே, உம்மை வணங்கியே உன்னடி தொழுகின்றோம்.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த மனிதர்கள் பழுத்த யாவும் நீர் கொடுத்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றுதல் வேண்டும். இன்று நாங்கள் புனித வனத்தந்தோணியார் வழியாக எங்கள் புகலிடத்திற்கு நன்றி உணர்வோடு
மனதில் நிறைவு அடைந்திட மகிழ்ந்திட பகிர்ந்து வாழ சொன்னவரே.
மனதில் நிறைவு அடைந்திட மகிழ்ந்திட பகிர்ந்து வாழ சொன்னவரே.
திருப்பலியை மகிழ்ந்து கொள்கிறோம். நாங்கள் விண்ணகத்தில் பயணி பெறுவதை இத்திருப்பலியை எங்கள்
விண்ணக வீட்டில் கைமாறு பெறவே,
விண்ணக வீட்டில் கைமாறு பெறவே அன்பு பணியில் வளர்ந்திடவே.
தந்தையிடத்திற்கு என்றும் நோக்கி பார்க்க எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை
நான் செல்லும் பாதையெல்லாம் துணை வந்திடுவாய்.
நான் செல்லும் பாதையெல்லாம் துணையாய் வந்திடுவார்.
மன்றாடுகிறோம். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, புனித வனத்தந்தோணியானவர் திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை ஆசீர்வதியும். இது பவனி வரும் இடம் எல்லாம் உம் ஆவியை பொழிந்தருளுவதற்கு நன்றி கூறி இறை ஆசியை செய்வார்களாக.
அன்பு பெருக்கால் இறைவனை ஒரு வனத்திலே தொழுதயம் புனிதரே.
உமது உதவியை நிறைவு செய்வார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
அன்பு பெருக்கால் இறைவனை ஒரு வனத்திலே தொழுதயம் புனிதரே. வனத்து அந்தோணியாரே உம்மை வணங்கியே உன்னடி தொழுகின்றோ. வனத்து அந்தோணியாரே உம்மை வணங்கியே உன்னடி தொழுகின்றோ.
அன்பு பெருக்கால் இறைவனை ஒரு வனத்திலே தொழுத எம் புனிதரே. அன்பு பெருக்கால் இறைவனை ஒரு வனத்திலே தொழுத எம் புனிதரே. வனத்து அந்தோணியாரே, உம்மை வணங்கியே உன்னடி தொழுகின்றோம்.
வனத்து அந்தோணியாரே உம்மை வணங்கியே உன்னடி தொழுகின்றோம். உம்மை வணங்கியே உன்னடி தொழுகின்றோம். உம்மை வணங்கியே உன்னடி தொழுகின்றோம்.